உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஓடு கயலுகள ஓங்கு பெரும் சென்னல் ஓடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சேர்த்த மூலை பற்றி தேங்காதே புக்கிருந்து சேர்த்த மூலை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தெலோரும் பாவாய் நீங்காத செல்வம் நிறைந்தெலோரும் பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தன் அத்தனாழ்தந்தன் அமுதினென்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன்கடை தீரவாய் பத்துடையீரீசன் பழகடியேர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் ஆட்கொள்ளாதோ எத்தோ நின் நண்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம அழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமகிலோரென்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருவெம்பாவை மூன்றாவது பாடல். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரியின் தித்திக்கப் பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலினுடைய பொருள், முத்தன்ன வெண்ணகையாய், முத்து போன்ற வெண்மையான பற்களை உடையவளே, முன்பெல்லாம் நாங்கள் வந்து எழுப்புவதற்கு முன் எழுந்து எங்கள் எதிரே வந்து என் அப்பனே என்றும் ஆனந்தமயமானவன் என்றும் அமுதன் போன்ற இனிமை உடையவன் என்றும் அன்பொழுக இனிக்க இனிக்க பேசுவாயே, அப்படிப்பட்ட நீ இப்பொழுது இன்னும் கதவை திறக்காமல் இருக்கிறாய். உடனே எழுந்து வந்து உன் வாயில் கதவை திற என்று வீதி வழியே வந்த பெண்கள் கூறினார்கள். இதை கேட்டு உள்ளே இருப்பவள், நீங்கள் அவ் இறைவன் மீது மிகுந்த பற்றுடையவர்கள், இறைவனுடைய பழைய அடியார்கள், அவனை புகழும் முறைமையால் மிகுந்த உரிமை உடையவர்கள். அப்படி இருக்க நான் புதிய அடிமை, உங்கள் பெருமையால் என்னுடைய சிறுமையை நீக்கி ஏற்றுக்கொள்ளக்கூடாதோ என்கிறாள். இதனை கேட்ட வீதி வழியே வந்தவர்கள், நீ அவர் மீது கொண்டிருக்கும் அன்பு எங்களுக்கு தெரியாதா என்ன? அதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். சிந்தையில் தூய்மை உடையவர்கள் நம்முடைய சிவபெருமானை புகழ்ந்து பாட மறுப்பார்களா? உன்னை எழுப்ப வந்தோமே நாங்கள், எங்களுக்கு இவ்வளவு பேச்சும் வேண்டியதுதான். எனவே நீயும் அம்ம பெருமானின் புகழை பாட எங்களோடு வருவாயாக என்று வெளியே உள்ள பெண்கள் உள்ளே இருப்பவளை அழைத்தனர்.
இந்த பாடலின் தொடக்கமே முத்தென்ன வெண்ணகையாய் என முன்னிலை மொழியில் அமைகின்றது. மகளிரின் பற்களின் வெண்மைக்கு முத்தின் வெண்மையினை உவமை காட்டுதல் மரபு. அவர்களுடைய முறுவலினை முத்துடன் உவமித்து முத்துடன் முறுவல் என்பார் நக்கீரர். முத்து தமிழ்நாட்டிற்கே உரிய சொத்து. பாண்டிய நாடு முத்துடைத்து என்பது வழக்கு. முன்பிருந்தே தென்பாண்டி முத்து, கொற்கை முத்து இவை உலக புகழ்பெற்று விளங்கியது. முத்து என்பதால் இவற்றை நாம் ஒப்பிட்டு மகிழலாம். அடுத்து அத்தன், ஆனந்தன், அமுதன். கன்னிப்பெண்கள் அருள் உருவான ஆண்டவனை அத்தன், ஆனந்தன், அமுதன் என்பார்கள். இம்மூன்று சொற்களுக்கும் அருமையான ஆழ்ந்த நயமுண்டு. பெண்கள் திருமணத்திற்கு முன் தந்தையின் அரவணைப்பில் இருப்பார்கள். இதை அத்தன் என்றார். திருமணத்திற்கு பின்னர் கணவனின் பாதுகாப்பில் இருப்பார்கள். இதை ஆனந்தன் என்றார். வயது முதிர்ந்த காலத்தில் இறைவனின் அருளாட்சி நோக்கி விளங்குவார்கள். இதை அமுதன் என்றார். இப்படி மூன்று சொற்களின் ஆழத்தை மணிவாசகர் நமக்கு அழகாக விளக்கியுள்ளார். அடுத்து பத்துடையீர். ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் என்ற அடியில் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் என்று சந்தமாகச் சொல்லுவார்கள். இந்த அடியில் பத்துடையீர் என்ற சொல்லின் நயத்தையும் நாம் பார்க்க வேண்டும். முதலில் பத்துடையீர் என்பது ஈசன் மீது பற்று உடையவர்கள் என்பதாக கொள்ளலாம். பிரிதொரு கருத்தையும் கொள்ளலாம். பத்து கொலாம் அடியார் செய்கை தானே எனும் அப்பர் பெருமான் பாடலின்படி அடியவர்களுடைய பத்து செயல்கள் என்றும் கொள்ளலாம். அடியவர்களுடைய பத்து செயல்கள் என்பது வெந்நீரு உருத்திராக்கம் அணிதல், ஆசாரியனுக்கு வழிபாட்டாற்றுதல், சிவனை பாடுதல், சிவன் திருப்பெயர்களை ஓதுதல், சிவனுக்கு வழிபாடு செய்தல், சிவ தர்மங்கள் ஆற்றுதல், சிவ கதைகள் கேட்டல், சிவாலயத்தை பாதுகாத்தல், தொண்டர்களிடத்தில் தான் உண்ணுதல், தொண்டருக்கு தொண்டராக இருத்தல் முதலிய பத்தும் என்பதையும் இங்கு ஒப்பு நோக்கி மகிழலாம். எனவே மனம் தூயவராக இருப்பவர் சிவ பரம்பொருளை மனத்தினால் நினைத்து வாயினால் பாடி பரவுவர் என்பதை சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனே என்னும் தொடரால் மாணிக்கவாசகப் பெருமான் பாடியுள்ளார். ஆக மூன்றாவது திருப்பாட்டில்.